நண்பர்கள் அனைவருக்கும் டிராக்டர் டெக் சேனல் சார்பாக வணக்கம் சோனாலிகா டிராக்டர் ஒரு பணிக்கு வந்திருக்கங்க இந்த வண்டியுடைய விவரங்கள் தாங்க அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம் இதுவரைக்கும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க அப்போதான் நம்ம புதிதாக எந்த வீடியோஸ் போட்டாலும் அவங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும் வாங்க வீடியோக்கில் போகலாம் சோனாலிக்கில் டிஏ எழுநூற்றி நாற்பத்தி அஞ்சு ட்ரிபிள் ஐ மாடல் வண்டி ஒரு பணிக்கு வந்திருக்கங்க வண்டியுடைய மாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மாடலுங்க இருபத்தஞ்சிலரை மணி நேரம் ரன்னிங் ஹவர்ஸோடு இருக்குது பவர் ஸ்டேரிங் ஆயில் பிரேக் டபுள் கிளச் பிடி ஆப்ஷனோட வர வண்டிங்க வண்டியுடைய புக் பேப்பர் கரண்ட்ல இருக்குங்க இருக்குமிடம் திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை அப்படிங்கிற இடத்துல இருக்குங்க விலை ஓனர் தரப்பிலிருந்து ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஆறு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கேட்குறாங்க ஓனர் தொடர்பு எண் மற்ற விலாசம் இரண்டுமே இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கங்க சோனாலிக்கா டிராக்டர் தேவைப்படும் நண்பர்கள் தொடர்பு கொண்டு பேசிவிட்டு நேரடியாக சென்று பார்த்து கொள்ளலாம் இதே போன்று உங்களுடைய விவசாய உபகரணங்கள் அனைத்தும் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனல் மூலமாக ஒரு பணி செய்ய சேனலுடைய போட் பக்கத்தில் நம்மளுடைய சேனல் தொடர்பு என கொடுத்துருக்காங்க நம்மளுடைய தொடர்பு எனக்கு தொடர்பு கொண்டு நேரடியாக நீங்கள் ஒரு பணி செய்து கொள்ளலாம் நம்மளுடைய டிராக்டர் டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க இந்த வீடியோ பிடிச்சிருந்தோ லைக் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் நன்றி நண்பர்களே